கர்க்கட்டே பூர்வபல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். திருவாடிப்பூரத்திலே பூமி பிராட்டியின் அவதாரமாக பிறந்த ஆண்டாள் தான் கண்ணனை அடைய வேண்டும் என்கிற ஆசையோடு தன்னையே ஒரு கோபிகையாக பாவித்து கொண்டு திருப்பாவை என்கிற ஒப்பற்ற பிரபந்தத்தை பாடுகிறாள். அமலநாதிபிரான், திருப்பல்லாண்டு போன்ற பிரபந்தங்கள் பத்தே பாசுரங்கள், பன்னிரண்டே பாசுரங்கள் இருக்கிறபடியால் மிகவும் சுருக்கமானவை. அதுவே திருவாய்மொழி, பெரிய திருமொழி முதலான பிரபந்தங்கள் எல்லாம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பாசுரங்களை உடையவை, மிகவும் விரிவானவை. இந்த இரண்டும் இல்லாமல் நடுவாக ஒரு முப்பது பாசுரங்களிலே பக்தர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அனைத்தையுமே ஆண்டாள் எடுத்து உரைக்கிறாள். இது வேதமனைத்துக்கும் வித்து என்று பெரியோர்களாலே கொண்டாடப்படுகிறது. அம்முறையில் திருப்பாவையில் ஆண்டாள் கண்ணனை, உறங்கிக் கொண்டிருக்கும் கண்ணனை துயில் எழுப்பி அவனிடத்தில் நான் கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறாள். ஆனால் கண்ணனை எழுப்புவதற்கு முன்னால் ஒரு பத்து பெண்களை, உறங்கிக் கொண்டிருக்கிற கோபிகா ஸ்திரீகளை எழுப்பி அவர்களையும் தன்னோடு சேர்த்து கொண்டு ஒவ்வொரு வீடாக செல்லுகிறாள் என்று பார்த்தோம். அதிலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க வேண்டியது பாகவத பெண்களை திருப்பள்ளி எழுச்சி பாடும் பிரகரணத்தினுடைய ஏழாவது பாசுரம், திருப்பாவையின் கணக்கின்படி பன்னிரண்டாவது பாசுரம். கனைத்திளம் கத்தெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலைவழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைபத்தி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செத்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்து ஏலோர் எம்பாவாய் என்பது இன்றைய நாள் பாசுரம். நம்முடைய இந்த நிகழ்ச்சி மனத்துக்கினியானை பாடுவோம் என்று இந்த நிகழ்ச்சிக்கு பெயரிட்டிருக்கிறோமே, அந்த பெயர் வந்ததே இன்றைய பாசுரத்திலிருந்துதான். மனத்துக்கு இனியான் என்று ராமனை ஆண்டாள் இந்த பாசுரத்திலே அழைக்கிறாள். ஏன் ராமனை பாடுகிறாள்? கண்ணனுக்கென்றே அற்று தீர்ந்தவளென்றோ ஆண்டாள். ராமனை பாடுவது சரியான்னு பார்த்தால் ஏன் பாடுகிறாள் என்று பாசுரார்த்தத்தை பார்த்தால் நமக்கு புரிந்துவிடும். இந்த பாசுரத்திலே நற்செல்வன் தங்காய் என்று ஒரு பெண்ணை ஆண்டாள் எழுப்புகிறாள். கீழே பதினோராவது பாசுரத்தில் கோவலர்தம் பொற்கொடி, கோவலர்கள் தங்களுடைய தர்மத்தை எந்த சமயத்துக்கு பால் கறக்கணுமோ, எப்படி எதிரிகளோடு போர் செய்ய வேண்டுமோ அந்த தர்மத்திலிருந்து சற்றும் பெறலாமல் தங்களுடைய நித்திய கர்மங்களை விடாமல் செய்து கொண்டிருக்கிறவர் ஒரு இடையன். அந்த இடையனுடைய மகள் கோவலர்தம் பொற்கொடியே என்று ஒரு பெண்ணை அழைத்தாள். இந்த பாசுரத்தில் அதுக்கு நேர் எதிரான மற்றொரு இடையனை பற்றி பேசுகிறாள். அந்த இடையனுடைய தங்கை நற்செல்வன் தங்காய் என்று அப்படிப்பட்ட இடையனுடைய தங்கையைத்தான் இந்த பாசுரத்திலே எழுப்புகிறார். ஏன் கீழ் சொல்லப்பட்ட இடையன் நன் தன்னுடைய நித்திய கர்மானுஷ்டானத்தை விடாமல் செய்தவர். ஆனா இந்த பாசுரத்தில் சொல்லப்படுபவர் கறக்க வேண்டிய காலத்தில் மாட்டை கறக்கவே இல்லை. மாடு பாலையெல்லாம் வீணாக பூமியிலே கொட்டி விடுகிறதாம். அதைத்தான் சொல்லுகிறாள், கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி. முதல்ல ஒரு இளம் கற்று எருமை, ஒரு இளமையான கன்று, இப்பதான் புதுசா குட்டி கண்ணுக்குட்டியை பெற்று எடுத்திருக்கிறது ஒரு எரும மாடு. அந்த மாட்டுக்கு குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம். குழந்தைக்கு பசி ஏற்பட்டு விட்டது, பசி ஏற்பட்டு விட்டது என்று தாய்க்கும் தெரிகிறது. அப்ப என்ன பண்ணணும்? இடையர்கள் பொதுவாக தனித்தனியாக கட்டி வைத்திருப்பார்கள் அல்லவா? பசுமாட்டை தனியா, மா தாயை தனியாகவும் கண்ணுக்குட்டியை தனியாகவும் தான் கட்டி வைப்பார்கள். இல்லாவிட்டால் எப்போதெல்லாம் பசிக்கிறதோ கண்ணுக்குட்டி போய் பால் அனைத்தையும் குடித்து முடித்து விட்டால் நமக்கெல்லாம் பால் மக்களுக்கு கிடைக்காது. அதனால் இடையர்கள் செய்வது பசுமாட்டை தனியாகவும் கன்றுக்குட்டியை தனியாகவும் கட்டுவார்கள். அந்த சமயத்துல கண்ணுக்குட்டிக்கு பசி எடுத்து விட்டது, அது அம்மான்னு அழைக்கிறது. அந்த ஓசை அது சொல்லாவிட்டாலும் தாய்க்கு நன்றாக தெரியும் எப்போது குழந்தைக்கு பசிக்கும் என்று. அப்ப குழந்தைக்கு பால் கொடுக்க வேண்டும் என்கிற ஆசை அந்த இளம் கற்று எருமைக்கு பிறந்து விட்டது. ஆனால் அந்த கண்ணுக்குட்டியை யாரான அவிழ்த்து விட வேண்டுமே, அதற்கு அந்த இடையன் அந்த இடத்திலேயே இல்லை, வீட்டிலே அந்த மாட்டு கொட்டகையிலேயே இல்லை, வெளியே எங்கோ சென்று விட்டார். அப்ப அவிழ்த்து விடுவதற்கு யாரும் இல்லை, கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுக்க முடியாமல் போக அது ரொம்ப வருத்தம். அதனால கனைத்து, கனைப்பது கனைப்பதுன்னா நம்முடைய ஒரு வருத்தம், ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆங்கிலத்துல சொல்றா பாருங்க. நம்மளால தாங்க முடியாமல் ஏதோ ஒரு துன்பத்தை அனுபவித்தால் உடனே வாய் விட்டு கனைப்போம், அனத்துவோம், கத்துவோம் அல்லவா? அதை போல அந்த பசுமாடு கத்துகிறது, எரும மாடு. ஏன் கத்துகிறது என்றால் ஒரு அர்த்தம், தன்னுடைய மடியில பால் சேர்ந்து விட்டதோ இல்லையோ, அதை கொடுக்காவிட்டால் தனக்கு வலிக்க போகிறது, அதனால கத்துகிறதான்னு பார்த்தால் அதை தான் பொறுத்து கொண்டு தாராளமா அந்த மாடால் இருக்க முடியுமா? அப்ப கனைப்பது எதற்கு? கன்றுக்கு பசிக்கிறதே, அதற்கு பால் கொடுக்க முடியலையேன்னு கருணை. அந்த கருணையை வெளிப்படுத்த முடியாமல் போனபடியால் அதனால கனைத்து என்று தெரிவிக்கிறார்கள். இதை போலத்தான் பகவானுக்கு இருக்குமா? நாமெல்லாம் இத்தனை நாட்களாக அவரை திரும்பி கூட பார்க்கவில்லை, அவர்தான் சரணம் என்று புரிந்து கொள்ளவில்லை, பகவான் நம்மை ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்ததும் இல்லை. இதுவரைக்கும் நாம் சொன்னது என்ன? நானே என்னை ரட்சித்துக் கொள்ளுகிறேன், நீ வேண்டாம், நீ வர வேண்டாம் என்று சொல்லி விலக்கி வைத்திருந்தோம் அல்லவா? பகவானுக்கு இந்த எரும மாடுக்கு எப்படி இருக்கோ அப்படிதான் இருக்குமா. மனசு முழுக்க கருணை, பொறுமை, தயை எல்லாம் நிறைஞ்சிருக்கு. அதை யாரிடமாவது காட்ட வேண்டும் ஆசைப்படுகிறார். ஜீவாத்மா துன்பப்படுவதை தடுத்து அவனை வைகுந்தத்துக்கு அழைத்துக் கொள்ளணும்னு பகவான் ஆசைப்படும் போது நாம் இடம் கொடுக்கவே இல்லை. அந்த இடத்துல ஒரே ஒரு வேறுபாடு, கண்ணுக்குட்டியும் பால் குடிக்க தயார், எரும மாடும் பால் கொடுக்க தயார்.
அவிழ்த்து விட ஆள் இல்லை. அதை போல இந்த உலகத்தில் நமக்கும் அதே போல சொல்லலாமோ இல்லையோ, நமக்கும் இந்த உலகத்தில் தவிக்கிறோம், என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப் பகவானும் நமக்கு கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறார். சரியா ஒரு ஆச்சாரியன் வந்தார் என்றால் அவரை பிடித்து கொண்டோம் என்றால் இந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் சேர்ந்து விடலாம். அதை போல பகவானுக்கு தன்னுடைய கருணையை காட்ட முடியாமல் ஒரு கதறுவாராம். அதை போல இந்த இடத்துல இந்த மாடு கன்றுக்கு பால் கொடுக்க முடியாமல் கனைக்கிறது. கனைத்து இளம் கற்றெருமை கண்ணுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர. அப்புறம் பார்த்தது கண்ணுக்குட்டியை அவிழ்த்து விடுவதற்கு யாரும் இல்லை. அதனால் தன்னுடைய மனதாலே தன் கன்று தன்னிடம் பால் குடிப்பது போல நினைத்து கொண்டதாம். நினைத்து நினைச்ச உடனே பால் பிரவகிக்குமோ இல்லையோ, ஒரு தாய்க்கு எப்போது பால் பிரவகிக்கும்? குழந்தைக்கு பசி கொடுக்கணும் நினைச்சா போதும், அந்த நினைத்த பாவனையாலேயே பால் பெருக்கெடுக்க தொடங்கியது. நினைத்து முலை வழியே நின்று பால் சோர, வேற வழி இல்ல, கன்றினுடைய வாய் வழியே சென்றிருக்க வேண்டும், செல்லுவதற்கு வழி இல்லை. அதனால முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன். அப்ப அந்த பாலெல்லாம் கீழே பூமியிலே தான் மாடு கொட்டி விடுகிறது, வேற வழியில மடியில தக்கி வைத்துக் கொள்ள முடியவில்லை, கன்றோ அருந்துவதற்கு வரவில்லை, அதனால பூமியிலேயே பொழிந்து விட்டது. அந்த இடத்துல மணலும் பாலும் சேர்ந்து சேராகி விட்டதாம். இல்லம் நனைத்து இல்லம் சேராக்கும். இப்படி மாடு தன் கண்ணுக்குட்டியை பேண முடியாமல் போனதற்கு இடையன்தானே காரணம். தான் சரியா கறக்க வேண்டிய சமயத்தில் கறந்திருக்க வேண்டும், அல்லது கன்றுக்குட்டியை அவிழ்த்து விட வேண்டிய சமயத்தில் அவிழ்த்து விட்டிருக்க வேண்டும். முன்னாடி அப்படித்தானே எப்பவும் வழக்கம். கண்ணுக்குட்டி முதல்ல அவிழ்த்து விடுவார்கள், அது போய் தனக்கு வேண்டிய அளவுக்கு ஓரளவுக்கு பால் குடித்த உடனே அதை விலக்கி மறுபடியும் கட்டிவிட்டு இடையர்கள் தங்கள் பா மிச்ச பாலை கறந்து மக்களுக்கு கொடுத்து விடுவார்கள். அதை பண்ணுவதற்கு இவர் இங்க ஆளே காணும், எங்க போனார்னே தெரியல. ஆனா ஆண்டாளுக்கு மட்டும் தெரியும் போல் இருக்கு. நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காயின்னு ஆண்டாள் பாடினான். நற்செல்வன், இவர்தான் ரொம்ப நல்ல செல்வத்தை உடையவர். செல்வன்னு சொன்னால் செல்வத்தை உடையவர். நற்செல்வன் உயர்ந்த செல்வத்தை உடைய நல்ல இடையன் இவர்தான் ஆண்டாள் பட்டம் கட்டுகிறார். ஏன் சுவாமி இப்ப பண்ண வேண்டிய காரியத்தை ஒருத்தர் பண்ணாம விட்டா அதுக்கு போற்ற அளவுக்கு வந்துட்டோமா? முன்னாடி காலத்துலதான் தூற்றி கொண்டுதானே இருந்தோம். ஆண்டாள் ஏன் கடமையை தார் தவறினவரை கொண்டாடுகிறாள்னு கேட்டால், அவர் இந்த கடமையை விட்டிருந்தாலும் இதை விட உயர்ந்த ஒரு கடமையை பிடித்து கொண்டாராம். தர்மம் தர்மம்னு உலகத்துல சொல்லுகிறோமோ இல்லையோ, அதுல ரெண்டு விதங்கள் உண்டு. சாமானிய தர்மம்னு ஒன்று, விசேஷ தர்மம்னு ஒன்று. அதாவது பொதுவாக அனைவருக்கும் இந்த உடலோடு இங்கு பிறந்த மனிதர்களுக்கு என்னென்ன கர்மங்கள் விதிக்கப்பட்டுள்ளனவோ அது சாமானிய தர்மம். அது பிரம்மச்சாரினா இப்படி பண்ணணும், சன்னியாசினா இப்படி பண்ணணும், கிரகஸ்தன்னா இப்படி நடந்து கொள்ள வேண்டும். இது பொதுவாக அனைவருக்கும் விதிக்கப்பட்ட தர்மங்கள், சாமானிய தர்மங்கள். அதுக்கு மேல விசேஷ தர்மம்னு ஒண்ணு உண்டு. விசேஷ தர்மம் என்றால் என்னவென்றால், இந்த ஆத்மா பரமாத்மாவுக்கு தொண்டன் அல்லவா, அதனால் அந்த தொண்டனான தன்மையை கொண்டு என்னென்ன கைங்கரியங்களை செய்கிறானோ அது விசேஷ தர்மம்.
அந்த விசேஷ தர்மம் வந்து விட்டால் சாமானிய தர்மத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்தாலும் பரவாயில்லை, காம்ப்ரமைஸ் செய்து கொண்டாலும் தவறில்லை என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. இதுதான் ஒரு தர்ம சங்கடம். ரெண்டு தர்மங்களுக்கு நடுவுல முரண்பாடு வரும்போது சாமானிய தர்மமா விசேஷ தர்மமா, ஆறு மணி எடுத்து சந்தியாவந்தனம் பண்ணணுமா, இல்ல பகவான் வைகுண்ட ஏகாதசி புறப்பாடு கண்டருள கண்டருளி கொண்டிருக்கிறார் அவரை சேவிக்க போகணுமானால் சந்தியாவந்தனத்தை ஒன்பது மணி கூட திரும்ப வந்து பண்ணிக்கலாம். வைகுண்ட ஏகாதசி காத்தால ஆறு மணிக்கு தரிசனத்தை விட்டா திரும்ப எப்ப போய் சேவிக்கிறது, கூட்டம் அதிகமாகிவிடும். அதனால அந்த சமயத்துக்கு பகவானை தரிசிப்பது முக்கியம். பிற்பாடு வந்து பிராயஷ்சித்தம் பண்ணி சந்தியாவந்தனத்தை செய்து முடித்துக் கொள்ளலாம் அல்லவா? இதுதான் சாமானிய தர்மமும் விசேஷ தர்மமும். அதை போல் இந்த இடையன் பாலை கறப்பது பசுமாடுகளை கறப்பது என்பது சாமானிய தர்மம். அதை செய்ய வேண்டும், செய்யாமல் விட்டுவிட்டான். ஆனால் விசேஷ தர்மத்தை பற்றினபடியால் இதை செய்யாமல் விட்டுவிட்டானாம். என்ன விசேஷ தர்மத்தை செய்தார் என்றால், கண்ணன் தினமும் கோகுலத்திலிருந்து பிருந்தாவனம் வரை மாடுகளை அழைத்து கொண்டு மேய்ப்பதற்கு அழைத்து செல்வார் அல்லவா? போகும்போது எப்பவுமே கண்ணனுக்கு தனியா நடந்து பழக்கமே கிடையாது. ராமனுக்கும் கண்ணனுக்கும் ரொம்ப மேர் முரண்பாடு இந்த விஷயத்தில். ராமன் ரொம்ப ஆச்சாரத்துல குறி, யார் பேர்லையும் தேவையில்லாம படவே மாட்டார். யாரா இருந்தாலும் பத்தடி, சீத்தையாவே இருந்தா கூட அஞ்சடி தள்ளி நிறுத்தி வச்சு இங்க இருந்து சீத்தையோட பேசிட்டு புறப்பட்டு போயிடுவாராம். கிட்டக்க போய் தொடுவது, நண்பர்கள் என்றோ தம்பி தமையன்கள் என்றோ அவர்களை அணைப்பது, இதை போலெல்லாம் பண்ணவே மாட்டார் ராமன். நீ அங்கேயே இரு, நான் அங்கேயே இருக்கேன், இப்படியே பேசலாம்னு சொல்லிடுவார். ஆனா கண்ணன் நேர் எதிர், தனியா அவருக்கு யாரையானு பிடிச்சுக்காம நிற்கவே தெரியாதான். பக்கத்துல யார் இருக்காளோ அவர்கள் தோளில் கை போட்டு கொண்டுதான் கண்ணன் இங்கிருந்து பிருந்தாவனம் வரைக்கும் நடந்து போவாராம். இங்க மன்னார்குடியிலே ராஜகோபால சுவாமி இருக்கிறாரே, அந்த பெருமாளை சேவிக்க போனீர்கள் என்றால் வலது கையில இப்படி வச்சுட்டு இருப்பார், புல்லாங்குழலை ஏந்தி இருப்பார். இடது கையை இப்படிதான் வச்சுட்டு இருப்பார். இப்படி வச்சா என்ன அர்த்தம்? அந்த இடத்துல தோள் கொடுப்பதற்கு யாரோ ஒருவர் வேண்டும். பெரிய வயசில் கல்யாணமான பிறகு ருக்மிணியினுடைய தோளிலே தான் கண்ணன் கை வைத்து எப்போதும் நின்று கொண்டிருப்பாராம். நீங்க சில சித்திரங்கள் கூட பார்த்திருக்கலாமே, ருக்மிணி சத்யபாமைகளோடு கண்ணன் இருப்பார். அப்ப ருக்மிணியுடைய தோள்ல கை போட்டுட்டு தான் நிற்பார். சரி சுவாமி, ருக்மிணியை கல்யாணம் பண்ணிட்டது கொஞ்சம் வயசான பிறகு, சின்ன வயசு அஞ்சு வயசு பத்து வயசுக்கு மாடு மேய்க்க போகும்போது யார் தோளிலே கை வைப்பார் என்றால் இதோ இந்த இடையன்தான். கறக்க வேண்டிய காலத்திலே மாடுகளை கறக்காமல் இவர் விட்டு விட்டாரே, அவரை ஏன் நற்செல்வன் ஆண்டாள் கொண்டாடுகிறாள் என்றால், இந்த சாமானிய தர்மத்தை விட்டிருந்தாலும் கண்ணனுக்கு தோள் கொடுப்பது என்பது விசேஷ தர்மமும் இல்லையோ. இந்த ஆத்மா தொண்டன் என்று உணர்ந்து விட்டால், இந்த ஆத்மா இடையன், நான் இடையனாக பிறந்திருக்கிறேன்னு புரிந்து கொண்டால் சரியா சமயத்துக்கு பால் கறக்கணும். ஆனா நாம இடையர்களா? இந்த பிறவியில மனுஷனா இருக்கோம், போன பிறவியில நாயா இருந்திருக்கலாம், பத்து பிறவி முன்னாடி பூனையா இருந்திருக்கலாம், அடுத்த பிறவி ஒரு கல்லா பிறக்கலாம். அப்ப இடையன் என்பதோ பிராமணன் என்பதோ ஒரு பிரம்மச்சாரி என்பதோ சன்னியாசி என்பதோ ஆத்மாவின் அடையாளம் அல்ல. ஆத்மாவின் அடையாளம் அடிமை, தொண்டன் என்பது. அப்போ இந்த கறக்க வேண்டிய மாட்டுக்கு காலத்தில் கறக்காமல் விட்டாலும் தன்னுடைய அடிமைத்தனத்தை புரிந்து கண்ணனுக்கு கைங்கரியம் செய்ய போனான் அல்லவா, அதனால தானே இந்த சாமானிய தர்மத்தை விட்டான். அது தவறு அல்லன்னு ஆண்டாளுக்கு அபிப்பிராயம். அதனால் தான் உயர்ந்த தர்மத்தை கடைபிடித்தபடியால் நற்செல்வன். நல்ல செல்வம் என்றால் என்ன? உலகச் செல்வம் அல்ல, கிருஷ்ண கைங்கரியம் என்கிற செல்வத்தை உடையவன். அதனால நற்செல்வன். நற்செல்வனுடைய தங்கை. அவனே இப்படின்னா தங்கை அவன் அளவுக்காவது நன்னா இருக்கணுமோ இல்லையோ. அதனால நீயும் கைங்கரியத்தில் ஆசை உடையவளாகத்தான் இருக்கிறாய். நற்செல்வன் தங்காய், நீ வந்து கதவை திறக்க வேண்டும், எங்களால தாங்க முடியவில்லை. பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி. பெண்ணே, நாங்க எப்படி கஷ்டப்பட்டு உன் வாசல் கடைக்கு வந்திருக்கோம் தெரியுமா? வந்து கீழெல்லாம் ஒரே பால் வெள்ளம். இவர் தான் இப்ப கறக்காமல் விட்டு விட்டாரோ இல்லையோ, கீழே முழுக்க சேராக உள்ளது, பெண்களால நடக்கவே முடியல, காலை வச்சாலே வழுக்கிறது, கஷ்டப்பட்டு பிடிச்சுன்னு வந்து இந்த பெண்ணுடைய வாசல் கதவை பிடிச்சுன்னு தாப்பாளை பிடிச்சுன்னு நின்று இருக்காளாம் பெண்கள் எல்லாம். அழகாக சொல்லுவார்கள், கீழே முழுக்க பால் வெள்ளம், அந்த மாடு முளை வழியே நின்று பால் சோற, அதனால கீழெல்லாம் பால் வெள்ளம் ஓடுறது. மேல பார்த்தா பனி வெள்ளம், மார்கழி மாசம் தானே, ஒரே பனி தலையிலே கொட்டுகிறது. நடுவில் இடையில் பார்த்தால் மால் வெள்ளம், மால்னா வியாமோகம், பக்தி வெள்ளம். இவர்களுக்கு கண்ணனிடத்துல பக்தி, கண்ணனுக்கு இவர்களிடத்துல அன்பு. அப்ப மூணு வெள்ளம் இருக்கான் ஆய்ப்பாடியில. கீழே முழுக்க பார்த்தா பால் வெள்ளம், வானத்துல பார்த்தா பனி வெள்ளம், நடுவா பார்த்தா மால் வெள்ளம், அன்பு வெள்ளம். இப்படி மூணு வெள்ளத்துல எல்லாம் எங்களால தப்ப முடியாது. அதனால உன் பனி தலை வீழ, மேல பனியா கொட்டுறது தாங்க சின்ன குழந்தைகள் தாங்க முடியாது. நின் வாசல் கடை பற்றி, உன் வாசல் காலை பிடித்து கொண்டு நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் என்று ஆண்டாள் சொன்னாள். எதற்காக வந்தீர்கள், என்னை எதற்கு அழைக்க வந்தீர்கள் என்றால், அப்ப ஆண்டாள் சொல்லுகிறாள், சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இதுவரைக்கும் கண்ணனை பாடிக்கொண்டு வந்தார்கள் அல்லவா, இந்த பெண் எழுந்திருக்கவே இல்லை. அதனால ஆண்டாள் மாற்றுகிறாள். ஓ, கண்ணனை சொன்னா இந்த பெண்ணுக்கு பிடிக்காது போல் இருக்கு. ஏன்னா கண்ணன் பெண்களுடைய மனதை அறிந்து நடப்பவரே அல்ல. கண்ணனுக்கு எல்லார் கண்ணும் தம் பேர்ல இருக்கணும், தான் யாரையுமே பொருட்படுத்த மாட்டான். எந்த ஒரு பெண்ணுக்கு கண்ணன் உண்மையா நடந்துட்டு இருக்காருன்னு சொல்ல முடியுமா? இந்த கோபிகை ஆறு மணிக்கு இந்த மரத்தடிக்கு வான்னு ஒரு கோபிகைட்ட சொல்லுவாராம். ஆனா அங்க போகாம வேற ஒருத்திய பார்க்க போயிடுவாராம். அங்க இருக்கும்போது மனசால வேற ஒருத்திய நினைச்சிட்டு இருப்பாராம், அவளுக்கும் உண்மையா இருக்க மாட்டாராம். இப்படி எல்லார் மனதையும் கவர வேண்டும். ஆனா அவர்களுக்கு அனுபவத்தை கொடுக்க கூடாது, காட்சி அளிக்க கூடாது, அவர்கள் சந்தோஷப்படக்கூடாது, துடிச்சுட்டே இருக்கணும். ஆனா தான் மட்டும் எல்லா கோபிகைகளும் என்னையே நம்பி இருக்கிறார்கள்னு ஆனந்தப்படுவாராம் கண்ணன். இந்த கண்ணனை சொன்னா இந்த பெண் எழுந்திருக்க மறுக்கிறாள். அதனால மாற்றுகிறாள் ஆண்டாள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான் என்று ராமனை பத்தி பாடுவோமே, ராமன் இப்படி அல்ல, பெண்ணின் வருத்தம் அறிந்த பெருமான். இது கண்ணனே, கண்ணனுக்கும் ராமனுக்கும் ஆண்டாள் பெயர் கொடுக்கிறாள். நாச்சியார் திருமொழியின் ஆண்டாள் ஒரு பிரபந்தம் பாடியுள்ளாளே, அதுல கண்ணனுக்கு கொடுக்கக்கூடிய பெயர் பெண்ணின் வருத்தம் அறியாத பெருமான். ஒரு பெண் மனசு கண்ணனை நினைச்சா எவ்வளவு துன்பப்படும்னு கண்ணனுக்கு தெரியவே தெரியாது.
ஆனா ராமன் அப்படி அல்ல. தன்னை விட்டு பிரிந்து சீதை எவ்வளவு துன்பப்படுவாள் என்று அறிந்து அவளால் அதை தாங்க முடியாது என்று புரிந்து கொண்டு தானும் சீதையை பிரிந்து வருத்தப்பட்டு உண்ணாது உறங்காது ஒலிகடலை ஊடறுத்து பெண்ணாக்கை ஆப்புண்டுன்னு பாசுரம். ராமன் சாப்பிடவே இல்லை, தூக்கமே வரவில்லை. சீதையை விட்டு பிரிந்து கஷ்டப்பட்டு எப்படியாவது சீதையை அடைந்து விட வேண்டும் என்று ஒருத்தர் இருந்தாரோ இல்லையோ. ஒரு பெண்ணுக்கு கணவன் எப்படி இருந்தா பிடிச்சிருக்கும்? தான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவர் ஒரு துளி கூட அதுக்காக கண்ணீர் கூட வடிக்க மாட்டார். அப்படிப்பட்ட கணவரை பிடிச்சிருக்குமா? தன்னை விட்டு பிரிந்தா ஒண்ணுமே பண்ண முடியாமல் உடைந்து போய் அழுது ஒருத்தர் அமர்ந்திருந்தால் அப்படிப்பட்ட கணவனை பிடிச்சிருக்குமா? அவருக்கு தானே நம்ம இடத்துல ஒரு பாசம் அதிகம்னு தோன்றும். அதனால் இப்ப கண்ணனை பத்தி சொல்லாமல் ராமனை பத்தி இந்த பெண்ணிடத்துல சொல்லி எழுப்புகிறாளாம் ஆண்டாள். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செத்த மனத்துக்கினியான். ராமன் ராவணனை கொன்றதென்பது வேற எந்த ஆயுதத்தாலும் அல்ல, தன்னுடைய சினம் கோபம் என்கிற ஆயுதத்தாலே. ராமன் பொதுவா கோபமே படமாட்டார். ஜிதக்ரோதா, கோபத்தை வென்றவன் ராமனுக்கு பெயர். ஆனால் ஹனுமானை ராவணன் தாக்கத் தொடங்கிவிட்டார். ராமனை அடிச்சு அடிச்சு பார்த்தா ராமனுக்கு ஒன்னும் அடியும் படவில்லை, கோபமும் வரவில்லை. சரி, இப்ப ஹனுமான் தானே ராமனை சுமந்து கொண்டிருக்கிறார், அவரை தாக்குவோம்னு ராவணன் அடிக்க தொடங்கினானாம். ஹனுமான் தாக்கப்பட்ட உடனே ராமனுக்கு கோபம் வந்தது. என் பக்தனையா அடிக்கிறாய் என்று கோபப்பட்டு அந்த சினத்தினாலே தென்னிலங்கை கோமான், அழகான இலங்கை திருவடி ஹனுமாரே பார்த்து ரொம்ப கொண்டாடுற. ஓ, இவ்வளவு அழகான இலங்கையா, இவ்வளவு செல்வமா, இந்த ராவணன் மட்டும் நல்லவனா இருந்திருந்தா அயோத்தியை விட லங்கைக்கு ஏற்றம் அதிகமாக இருந்திருக்கும்னு ஹனுமார் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தென் இலங்கை, தென்ன அழகான, தெற்கு திசையில் இருக்கும் இந்த இடத்துல அர்த்தம் கிடையாது. அழகான இலங்கைக்கு சுவாமியான ராவணனை செற்ற மனத்துக்கினியான். சுவாமி கொலை பண்ணவரை போய் யாரான மனத்துக்கினியான்னு சொல்லுவாரா? சினத்தினால் செற்ற மனத்துக்கினியான். கோபப்பட்டார், கொலை பண்ணார், எவ்வளவு மனசுக்கு இனிமையா இருக்கார். என்ன சொல்றா புரியலையே என்னால், நம்ம பேர்லயா கோபப்பட்டார்? நம்மை யார் துன்புறுத்துகிறார்களோ, எப்பவுமே பக்தர்களிடத்தில் பகவான் அனுகிரகம் தான் பண்ணுவார். பக்தனை எவன் ஒருவன் துன்புறுத்துகிறானோ அவனிடத்துல கோபப்பட்டு அவனை அழித்தால் அது நமக்கு இனிமையாகத்தான் இருக்க போறது. என்னுடைய விரோதிகளை, என்னை எதிர்த்தவர்களை பகவான் அழித்தால் அது எனக்கு ஆனந்தம் தானே. அப்படிப்பட்ட மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். நாங்கள் கண்ணனை பாடவில்லை, ராமனை பாடியும் நீ எழுந்திருக்க மறுக்கிறாயே, இனித்தான் எழுந்திராய். இவ்வளவு நாழியாகிவிட்டது, இப்பவாவது எழுந்திருக்க வேண்டாமா? நீயாக எழுந்திருந்து வந்திருக்க வேண்டும். சரி, போனா போறது, நாங்கள் உங்கள் உன் வாசலுக்கு வரும் வரை காத்திருந்தாய், வந்து அழைத்த உடனேயாவது வந்திருக்க வேண்டும், அப்போதும் எழுந்திருக்கவில்லை. ராமனை பாடப்போகிறோம்னு சொன்ன பிறகாவது வந்திருக்க வேண்டும், அதற்கும் வரவில்லையே. இனித்தான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம், இவ்வளவு பெரிய தூக்கம் உனக்கு எதற்கு? அனைத்தில்லத்தாரும் அறிந்து. உள்ள இருக்கிறவ சொன்னாலாம், ஒண்ணும் இல்லை, எல்லாரும் வந்தாச்சா, நான் கண்ணனை அனுபவிக்கிறதுக்கு யாருமே உலகத்தில் இல்லை என்று நினைத்தேன். ஓ, நீங்கள் வந்திருக்கிறீர்களானால், ஐயோ, அனைத்தில்லத்தாரும் அறிந்து, கண்ணனை அடைய வேண்டும் என்கிற ஆசை இந்த பஞ்சலட்சங்குடி பெண்களில் அனைவருக்கும் வந்துவிட்டது. நீ வந்துதான் சேர வேண்டும்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், அனைத்தில்லத்தாரும் அறிந்துனால் பெண்ணே உன்னை நம்பி உன் வீட்டு வாசல்ல நாங்க கைகூப்பி நிற்கிறோம்னு உலகமே வேடிக்கை பார்க்கறது. இதைத்தானே நீ ஆசைப்பட்டாய். ஆண்டாள் வரணும், என் வீட்டு வாசல்ல நிற்கணும், கையை கூப்பி பெண்ணே நற்செல்வன் தங்காய் நீ வான்னு அழைக்கணும், அதை ஊரே பார்த்து உன் பெருமையை அறிந்து கொள்ள வேண்டும். இதற்கு தானே நீ ஆசைப்பட்டாய். அனைத்தில்லத்தாரும் அறிந்து எல்லாருக்கும் உன் பெருமை தெரிந்து விட்டது, நீ வந்து எம்மோடு சேர வேண்டும் என்று பிரார்த்திக்க அந்த பெண் வந்து இந்த கோஷ்டியிலே சேர்ந்தாளாம். இந்த பாசுரத்தில் ஒரு முக்கியமான ராமாயண எடுத்துக்காட்டு, நற்செல்வன் இங்கு ஆண்டாள் சொன்னவனைப் போல்தான் ராமாயணத்திலே லக்ஷ்மணன் தானும் இருந்தான். பதினாலு ஆண்டுகள் ராமன் காட்டுக்கு போகும்போது ராமனுக்காவது கூட சீதை இருந்தாள். அப்ப எந்த யாகத்தையோ ஹோமத்தையோ ராமன் செய்ய வேண்டிய நித்திய கர்மத்தை விட்டு கொடுக்கவே இல்லை. ஆனா லக்ஷ்மணனை யோசிச்சு பாருங்களேன், ஊர்மிளையை அழைத்து கொண்டா போனார். ஊர்மிளை அயோத்தியில் இருக்கிறாள், லக்ஷ்மணன் எங்கேயோ காட்டுக்கு போயிருக்கார். லக்ஷ்மணன் எப்படி மனைவியோடு சேர்ந்து பண்ண வேண்டிய நித்திய கர்மங்களை பண்ணுவார்? ராமனுக்கு மனைவி கூட இருக்கிறாள், லக்ஷ்மணனுக்கு கூட இல்லையென்னால் அந்த நித்திய கர்மங்களை விட்டு விட்டுத்தான் ராமனோடு லக்ஷ்மணன் சென்றார். அப்ப தப்பு இல்லையா, பாபம் வராதான்னு கேட்டால் சாமானிய தர்மம் யாகம் செய்வது ஹோமம் செய்வது இதெல்லாம் அந்த நித்திய கர்மானுஷ்டானத்தை விட்டு கொடுத்தாலும் விசேஷ தர்மம் ராம கைங்கரியம் அல்லவா? அதை பதினாலு ஆண்டுகள் எவ்வளவு செவ்வனே செய்தார். அகம் சர்வம் கரிஷ்யாமி ஜாகிரத ஸ்வபதச்சதே என்று லக்ஷ்மணனுடைய வாக்கியம். ராமானி உறங்கினாலும் விழித்திருந்தாலும் எப்படி மலையில் இருந்தாலும் தாழ்வரையில் இருந்தாலும் நதியில் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நீயும் சீதையும் ஆனந்தமா இருங்க, உங்களுக்கு ஒரு கட்டமும் வராது, நான் உங்களுக்கு அனைத்து பணிவிடைகளையும் செய்கிறேன் என்று சொல்லி ஆசைப்பட்டு போய் பண்ணாரோ இல்லையோ. அப்ப சாமானிய தர்மத்தை லக்ஷ்மணன் விட்டார். ஆனா அதுக்கு ஒரு தவறும் பாபமும் வராது. ஏன்னா விசேஷ தர்மமான ராம கைங்கரியத்துக்காகத்தானே இதை விட்டார். அதே போல் இந்த பாசுரத்திலும் நற்செல்வன் என்பவன் கண்ணனுக்கு தோள் கொடுப்பதற்காகத்தானே மாடுகளை கறக்காமல் விட்டான். அதனால் அவன் நல்ல செல்வமுடையவன், நிரந்தரமான கிருஷ்ண கைங்கரியம் என்கிற செல்வத்தை படைத்தவன் என்று இந்த பாசுரத்திலே லக்ஷ்மணனை போன்ற ஒரு இடையனைத்தான் ஆண்டாள் பாடியிருக்கிறாள். இது இன்றைய பாசுரத்தினுடைய அர்த்தம். தற்போது இந்த பாசுரத்தை சேர்ந்து அனுசந்தானம் செய்யும்படி பிரார்த்திக்கிறேன். கனைத்திளம் கத்தெருமை கண்ணுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்னு பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடைபத்தி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செத்த மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரெம்பாவாய்.